Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் கண் திறக்க முடியாத காரணங்கள். நம்ம முதலாவது பார்த்தோம், கண் திறக்க முடியாததற்கு என்ன காரணம் என்று நம்ம பார்த்தோம். கண் நோய். ஏன்னா கர்த்தர் வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்றாரு, நீ குருடனாயிருக்கிறாய், உன் கண்களுக்கு கலிக்கம் வாங்கி போடு அப்படிங்கிறாரு. கலிக்கம் என்பது மருந்து. அப்படின்னா ஏன் மருந்து வாங்கி போட சொல்றாருன்னா உன்னுடைய கண்ணில் நோய் இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது பார்த்தோம், கணநித்திரையின் ஆவி. கணநித்திரையின் ஆவி இருந்தால் கண்கள் மூடி போடப்பட்டிருக்கும், கண்களை திறக்க முடியாது. நேற்று நேற்று நான் அதை விளக்கமாக உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அதே போல இன்றைக்கு இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். அப்போஸ்தலனாகிய பேதுரு மூலமா கர்த்தர் சொன்ன வார்த்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. ரெண்டு பேதுரு ஒன்னாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ரெண்டு பேதுரு ஒன்னாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இவைகள் இல்லாதவன் எவனோ, எப்படி? இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களற தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடனாயிருக்கிறான். யாரா இருக்கிறான்? கண் சொருகி போனவன். கண் சொருகுனா கண் உள்ள போயிடும், கண் அப்படியே சொருகிறோம். உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். தூக்கத்துல கூட கண்ணு சொக்குதுன்னு சொல்லுவோம். சில நேரத்துல கண் அப்படியே உள்ள போய் அப்படியே தூக்கம் வரும். ஒரு எங்க வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு முறை நாங்கள் தாராபுரத்திலிருந்து எங்கள் ஊர் முதலூருக்கு போகிறதுக்காக காரில் இரவு பிரயாணம். ராத்திரி ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு நாங்கள் இங்கிருந்து கிளம்பிட்டோம். என்னுடைய மனைவி கேட்டாங்க, நீங்கள் கண் விழிச்சு ஓட்டிடுவீங்களான்னு சொன்னாங்க. நான் ஓட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பிள்ளைகள்லாம் சின்ன பிள்ளைங்க. அப்போ கார் எடுத்துகிட்டு நாங்கள் முதலூருக்கு போயிட்டுருக்கோம். சாத்தான்குளம் தாண்டியாச்சு. நல்லா கவனிங்க, திருநெல்வேலியிலேருந்து பைபாஸை விட்டு கீழே இறங்கி அப்படியே சாத்தான்குளம் தாண்டியாச்சு. இப்போ சாத்தான்குளம் தாண்டி முத்துகிருஷ்ணாபுரம்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊரில் வரும்போது ஒரு ஸ்பீடு பிரேக் உண்டு. அதில் நல்லா கவனிக்கணும். வேகமாக வரும்போதெல்லாம் நான் வண்டியை நல்லா ஓட்டிட்டு வந்துட்டேன். இப்போ திருநெல்வேலியிலேருந்து பைபாஸை விட்டு கீழே இறங்கி அப்படியே வந்து முனஞ்சிப்பட்டி, சாத்தான்குளம், சரி முனஞ்சிப்பட்டி, பேய்க்குளம், சாத்தான்குளம் வந்து இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, முத்துகிருஷ்ணாபுரம் வரும்போது அப்படியே வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. முத்துகிருஷ்ணாபுரத்தில் ஒரு ஸ்பீடு பிரேக் இருந்துச்சு. அந்த ஸ்பீடு பிரேக் கிட்ட வரும்போது என் கண் அப்படியே உள்ளே போயிடுச்சு.
என் கண்ணு உள்ள போனதை என் மனைவி பார்த்துட்டாப்புல. தூங்கிட்டேன், தூங்கி ஸ்டேரிங்கை விட்டுட்டேன். என் மனைவி பார்த்துட்டு என் கன்னத்துல ஒரு அறை விட்டாப்புல. டபக்குன்னு முழிச்சேன். சரியா முழிச்சிட்டு வண்டி ஸ்டேரிங்கை பிடிச்சிக்கிட்டேன். இல்லைன்னா என் வண்டி அப்படியே பக்கத்தில் மரம் இருக்குது, அங்கே போய் முட்டியிருக்கும். ஆனால் மெதுவாக தான். ஏன்னா ஸ்லோ ஆகும்போது என்னையும் அறியாமல் எனக்கு அந்த தூக்கம் வந்துருச்சு. என் கண்ணு சொருவிட்டு போயிட்டு தூங்கிட்டேன். ஏன்னா எப் பொதுவாக சொல்லுவாங்க, எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அந்த ஒரு விடிய கால நேரத்தில், ஏன்னா இரவெல்லாம் முழிச்சிருக்கும் போது ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு மேலே நாள் அப்படி வரும்போது தூக்கம் வரும்பாங்க. எனக்கு அப்படியே கண்ணு சொருவிட்டு போயிட்டு, அதுவும் எப்படி ஸ்பீட் பிரேக்கரில் அப்படி வண்டி ஏறி இறங்குது, என் கை ஸ்டீரிங்கை விட்டு போயிருச்சு, என் கண் அப்படி சொருவிட்டு போயிட்டு. என் மனைவி ஒரு அறை விட்ட பொழுது எப்படி சொல்றது, மறுபடியும் கண் திறக்கப்பட்டது. சரியா கவனிங்க, இது எங்க வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வு. அப்போ இதே மாதிரி சில பேருக்கு கண் அப்படியே சொருவிட்டு போயிடும். அதாவது தூக்கத்தினால சொருகிட்டு போறதும் இருக்கு, இங்கு ஆவிக்குரிய சில காரியங்களால சொருகி கொண்டு போறதும் இருக்கு. இங்கு சொல்லுது, இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் கண் சொருகி போன குருடன் அப்படிங்கிறார். அப்ப எவைகள் இல்லாதவன்? அப்போ இதுல ஒரு எட்டு காரியம் இருக்கு. இந்த எட்டு காரியமும் நம்மிடத்தில் இல்லை என்றால் நாம் கண் சொருகி போன குருடர்கள். நம்முடைய கண்களை நம்மளால திறக்கவே முடியாது. ஏன்னா கண் உள்ள சொருகிச்சுன்னா கண்ணை திறக்க முடியாது. நீங்க தயவு செய்து இரவு நேரங்கள்ல வண்டி ஓட்டுறவங்க கிட்ட அந்த அனுபவத்தை கேளுங்க, சொல்லுவாங்க. ஓட்டிடலான்னு நினைப்பாங்க, அவங்க அப்படியே இருப்பாங்க, கண் அப்படி சொக்கிட்டு இல்லை சொருவிட்டு உள்ள போயிடும். அப்படிலாம் சில அனுபவங்கள் இருக்கு. இவன் பாருங்க, இவைகள் இல்லாதவை இல்லாதவன் எவனோ அவன் தான் கண் சொருகி போன குருடன். அவனுடைய கண்கள் திறக்கவே முடியாது. யார்? எவைகள் இல்லாதவன்? எட்டு காரியம் நான் வாசிக்கிறேன் பாருங்க, மிக அழகா போட்டிருக்கு. விசுவாசம், தைரியம், ஞானம், இச்சையடக்கம், பொறுமை, தேவபக்தி, சகோதர சிநேகம், அன்பு. இவைகளை கூட்டி வழங்குங்கள். இவைகளையெல்லாம் நீங்கள் கூட்டி வழங்கினா அழகா போட்டிருக்கு, இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனி அற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது. அப்ப நீங்க நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இவைகள் என் வாழ்க்கையில இருக்கணும். இவைகள் இல்லைன்னா, நான் சொன்னதை எட்டு காரியமும் நம்மிடத்துல இல்லை அப்படின்னா நம்ம யார் தெரியுமா? கண் சொருகி போன குருடர்கள். நம்முடைய கண்களை திறக்க முடியாது. அப்போ கண்களை திறக்க முடியாததற்கு என்ன காரணம்? நம்மகிட்ட என்ன இல்லை? விசுவாசம் இல்லை, தைரியம் இல்லை, சரியா, ஞானம் இல்லை, இச்சை அடக்கம் இல்லை, பொறுமை இல்லை, தேவபக்தி இல்லை, சகோதர சிநேகம் இல்லை, அன்பு இல்லை. ஏங்க, இதெல்லாம் கிறிஸ்தவனுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான சுபாவங்கள், மிக முக்கியமான குணாதிசயங்கள், மிக முக்கியமான காரியங்கள். இவைகள் நம்மிடத்துல இல்லை அப்படின்னா வேதம் மிக தெளிவா சொல்லுது, இவன் கண் சொருகி போன குருடன்கிறாரு. நம்ம கண்களை திறக்கவே முடியாது. கொஞ்சம் யோசிங்க. அப்ப கண் திறக்க முடியாதுக்கு என்னங்க காரணம்? இவைகளெல்லாம் இல்லாதனால, இந்த எட்டு காரியமும் இல்லாதனால என் கண்ணு சொருகி போச்சு, கண்ணை திறக்க முடியல, தேவனை அறிகிற அறிவில் வளர முடியல, தேவ மகிமையை பார்க்க முடியல, ஆ வேதத்தை வாசிக்கும் போது வேதத்தின் மகத்துவம் எனக்கு புரியலை, எனக்கென்று தேவன் வைத்திருக்கிற நன்மை இல்லை, திட்டமான வெளிப்பாடு இல்லை, தரிசனம் இல்லை, சொப்பனம் இல்லை, என்னுடைய மனக்கண்கள் திறந்து நான் தேவனை அறிய முடியாம பாடுபடுறேன். காரணம் என்ன தெரியுமா? இந்த எட்டு காரியமும் இல்லாதனால தான். உங்களை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு காரியத்தை பார்ப்போம். God bless you.